வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் அடியேன் பாட, குரு வணக்கம் பாட அருள்தி பிரதீப் துரை ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் ஒன்றாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்துமாக்கி வழுத்துமோர் அறிவு முதலைந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடியை நீ அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைத்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் மெய் உணர்வெழுப்பி குறித்தன்னை அறிவித்த குருவே அன்பே.
வாழ்க வளமுடன்.
சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே. சும்மா இருக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. சிந்தை, எண்ணங்கள், அதை அடக்கி எப்படி அமர்ந்திருப்பது? இந்த சீர், சீருங்கிறது என்னது? வழி, அமைதியா, முறையாக. அது நம்ம குரு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி எதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறந்த முறையில் பஞ்சபூத நவம் தவம் இயற்றிய அருளையாவை வாழ்த்துவோம். அருளையாவின் அன்பு குடும்பம் அருள் ஆற்றல் கருணையினால் அவர்களின் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பஞ்சபூத நவக்கிரக தவம் இயற்றி மகிழ்ந்தோம். தொடர்ந்து நற்சிந்தனை ஞானக்களஞ்சிய கவி இசை வடிவம் இருக்குதாங்களாமா?
வாழ்க வையகம், வாழ்க வைய.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்து குருவே அன்பே வாழ்க வளமுடன். இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி பாகம் 2 பார்க்க இருக்கோம். இது தலைப்பு சிறந்த பண்பாடு. ரொம்ப எளிமையானது அப்படின்னு சொல்லி இதை சுவாமிஜி கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாமே பழக்கத்துக்கு கொண்டு வருதுங்கிறது பழகி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். சரி, நம்ம கவிக்கு போவோம். அன்பு, இரக்கம், தொண்டு, தவம், ஈகை, இன்சொல் ஆன்மீக நெறியாகும். போற்றி காக்க துன்பங்கள் குறைந்து வரும். மேலும் தெய்வ துணை கிட்டும். வாழ்வில் புகழ் நிறைவு ஓங்கும். நன்முறையில் தனி மனிதன் வாழக் கற்றால் நாட்டினிலும் வீட்டினிலும் அமைதி ஓங்கும். இன்பமயமே எங்கும் இந்த உண்மை எளிதன்றோ கற்பதற்கும் வாழ்வதற்கும். ஒருத்தரை பார்க்கும் பொழுது அவங்க கிட்டக்க என்னெல்லாம் குணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் எவ்வளவு நம்மக்கிட்டக்க இருக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்துட்டோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம். அன்பு, இரக்கம். அன்பு அப்படிங்கும் பொழுது யாருக்காவது நம்ம உதவி செய்யணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் யார் எல்லாருக்கும் தேவையாக இருக்கிறதோ, வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேங்கிற மாதிரி யார் எப்போ என்ன தேவையில் இருக்காங்களோ அவர்களுடைய தேவையை தெரிந்து கொண்டு பூர்த்தி செய்வது அன்பு. அப்படிப்பட்டது அன்பு நம்மக்கிட்ட இருக்குன்னா அதுதான் அடுத்ததாக இருக்கக்கூடிய இரக்கம். இந்த இரக்கம் அப்படிங்கும் பொழுது சுவாமிஜியினுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு நடந்த ஒரு நிகழ்ச்சியை இப்போ நினைவுபடுத்திக்கலாம். பெருநோய் கொண்ட ஒரு அன்பர் தீட்சைக்காக வருவர். சுவாமிஜிக்கு அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சே தான் தீட்சையெல்லாம் கொடுத்து அவருடைய உடல் நோயெல்லாம் போக்கி ரொம்ப நல்ல ஒரு விதமாக ஆக்கிடுவாங்க.
அவருக்கு அதுக்கப்புறம் அந்த அன்பருக்கு வந்து சுவாமிஜி கிட்டக்க சொல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து சொல்லுவார், சுவாமி நான் வந்து குஷ்டரோகி, உங்ககிட்ட வந்து பயிற்சியெலாம் எடுத்துட்டா கொஞ்சம் சரியாகும்னு சொன்னதை வச்சு நான் வந்தேன். ஆனால் இப்படி இருக்குன்னு சொன்னால் எங்கே நீங்கள் எனக்கு பயிற்சியெலாம் தரமாட்டீங்களோன்னு நினச்சி உங்ககிட்டக்க சொல்லலை. ஆனால் இப்போ எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, இன்னும் சொல்லாமல் மறைக்கணுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருந்தது. அதனால் நான் வந்து இப்போ உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ சுவாமிஜி சொல்லுவாங்க, இதுக்காக நீங்கள் ஏன் இவ்வளவு வருத்தப்படுறீங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் கலங்கவே வேண்டாம். எனக்கு தெரியும், நீங்கள் முதல் நாள் இங்கே வந்து என்னை பார்க்கும் பொழுதே உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுதான் இரக்கம். ஐயோ யார் அது, தள்ளி நில்லு அப்படின்னெல்லாம் சொன்னோம் அப்படின்னா இந்த வார்த்தைக்கு அங்கே இடமில்லை. தெரிந்தவர், தெரியாதவர், எளியோர், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கும் பாருங்க, அதுதான் அன்பு, இரக்கம். எல்லாம் இது. அடுத்தது தொண்டு. எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் செய்து கொண்டே இருக்கக்கூடியது சுவாமிஜி நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கியம். கொண்டு வந்த வினையை தொண்டு செஞ்சு தான் போக்கணும். அந்த தொண்டு அப்படிங்கும் பொழுது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோமே, ஒருத்தர்கிட்டக்க அன்பா ஆசையா ரெண்டு வார்த்தை, உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அன்போடு சொன்னால் போதும், அவ்வளோ ஒரு தன்மையாக அவங்க மாறிடுவாங்க. அதுவே ஒரு தொண்டு தான். இப்போ அதுக்கே சுவாமி என்ன சொல்லுவாங்கன்னா, உற்ற செல்வம், உடல் உழைப்பு, அறிவு இவை கொண்டு உலகினிற்கே அருள் தொண்டாற்றி மகிழ்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எது நம்மளால் முடியுமோ அதை எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்வது தொண்டு. இதையெல்லாம் நமக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நிச்சயமாக தவம் என்பது அவசியம். அகத்தவமும் அகத்தாய்வும் செய்யலை அப்படின்னா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்காது. துரியாதீதத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விரிந்து நிற்கும் பொழுது ஒவ்வொரு விண்ணோடும் நாம் தொடர்பு கொள்கிறோம். பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய விண்ணோடு தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோடு நாம் இணைய மாட்டோமான நிச்சயமாக இணைவோம். இப்போ இந்த இணைப்பையே பாருங்க, இங்கே இந்திய நாடு ஒரு புறம், அமெரிக்கா நாடு ஒரு புறம், அத்தனையும் இணைத்து கொண்டுதான் இப்பொழுது நாம் இந்த கவிக்கான பொருளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது அது இப்போ இது செயற்கையாக இணைக்கப்பட்டாலும் தவம் செய்யும் பொழுது நாம் அனைவரும் மனதால் இணைவோம். அப்போ மனதால் இணையும் பொழுது யார் யாருக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எல்லாருக்குள்ளும் அறிவாக விளங்கி கொண்டிருக்கிறது அந்த தெய்வமே என்ற ஒரு நிலை நமக்கு புரியும். எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் அடுத்ததாக சொல்லக்கூடிய ஈகை வரும். இந்த அறநெறி பொருந்திய ஒரு வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது சுவாமிஜி சொல்வாங்க, ஈகை என்பது பிறருக்கு மட்டும்தான் அப்படின்னு. ஸோ இந்த ஈகை எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்வது, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம். வேறு வேறுனாலும் கொஞ்சம் ஒரு ஒரு நூல் இழைய அளவில் கொஞ்சம் வித்தியாசம், எல்லாமே நமக்கு தேவையான ஒரு பண்பாடு. இது எவ்வளவும் இருந்தாலும் அடுத்து வர்றது பாருங்க இன்சொல். நம்ம சொன்னோமே ஆரம்பத்திலேயே ஒரு ஆசையாக பேசுறது அப்படிங்கிறது. அதுவே சாமிஜி சொல்லுவாங்க, என் முகமும் இனிய சொல்லுமே எனது வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே முகத்தை சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக வச்சுக்கிறது, யாரை பார்த்தாலும் ஆசையாக பேசுவது. நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்வது போல கனி இருப்ப காய் கவர்ந்து அற்று அப்படிங்கிறது கூடாது. காய் தேவையில்லை, காயில் எல்லா காயும் நமக்கு பிடிக்காது, ஆனால் எல்லா பழங்களும் பிடிக்கும். அது மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி அன்பு, இரக்கம், தொண்டு, தவம், ஈகை, இன்சொல் இதெல்லாம் இருந்துதானா அதற்கு பெயர் ஆன்மீக நெறியாகும். நெறிகள் பல உண்டு இல்லையா? இப்போ நம்ம கூட என்ன சொன்னோம், அறநெறி அப்படின்னு சொன்னோம். அப்போ அறநெறியில் ஒழுக்கம், கடமை, ஈகைங்கிற மாதிரி ஆன்மீக நெறியில் இதத்தையும் இருக்கு. இதை நாம கடைபிடிச்சு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள் குறைந்து வரும். இப்போ இதை தான் நம்மளுடைய வாழ்க்கைன்னு மாற்றிட்டோன்னு வைங்களேன், இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் குறைஞ்சிரும். எப்போ நம்ம பிறருக்கு கொடுக்கக்கூடிய துன்பம் குறையிறதோ அப்போ நமக்கு வரக்கூடிய துன்பமும் குறையும். செயல் விளைவு தத்துவம் தானே, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்போ இன்னொருத்தருக்கு துன்பம் கொடுக்கறத குறைச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பம் தானாகவே குறைஞ்சிடும். மேலும் தெய்வ துணை கிட்டும். இது இந்த மாதிரி வாழ்ந்தாலே தெய்வமே வாழற மாதிரி தான் இல்லையா? மனிதனுடைய சிறப்பு உணர்ந்து வாழும் பொழுது அங்கே தெய்வத்தன்மை வெளியில வந்துடும். ஆக்சுவலாக சுவாமி ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க, அவா முதல் அருகுண ஆளுமை பேருடையோர்கள் சிவாவென்று பல நூறு ஜெபித்தாலும் அருள் அடையார். அவா முதல் அருகுண ஆளுமை பேர் அடைந்தோர்கள் சிவா என்ற அக்கணமே சேர்ந்திருப்பர் தெய்வமோடு அப்படின்னு. இப்போ வேண்டாத குணங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த குணங்களை நமக்கு வாழ்க்கையில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நினச்ச மாத்திரத்திலே இப்போ துரியாதீத தவத்துக்கு நம்ம லயக்கணும் நினச்ச மாத்திரே இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோட லயமாகுதே, அது மாதிரி அப்படியே இறைத்தன்மை நமக்கு துணையாக இருக்கும். நன்முறையில் தனி மனிதன் வாழ கற்றால் நாட்டினிலும் வீட்டினிலும் அமைதி பொங்கும். இப்படிதான் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோன்னா நிச்சயமாக வீடு அமைதியான ஒரு வீடாக இருக்கும். தனி மனித அமைதி தானே உலக அமைதி. அப்போது வீடு நல்லாயிருக்கும், சமுதாயம் நல்லாயிருக்கும், சுற்றம் நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், உலகம் நல்லாயிருக்கும். இப்போ உலக அமைதிக்கு ஒவ்வொரு மனிதரும் இதை கடைபிடிக்க வேண்டும். இன்பமயமே எங்கும் எங்கும் எதிலும் எப்பொழுதும் இன்பமயமான ஒரு வாழ்க்கை. இந்த உண்மை எளிதன்றோ கற்பதற்கும் வாழ்வதற்கும். இப்போ கேட்கும்போது ரொம்ப நல்ல ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இதை நம்மளுடைய பழக்கமாக, நம்மளுடைய பண்பாடாக இதை நாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் சுவாமிஜி சொல்கிறாங்க. அதற்கு நமக்கு தேவை அகத்தவமும் அகத்தாய்வும். இப்போ இதில் வாழ்வில் புகழ் நிறைவு ஓங்கும்னு ஒரு வார்த்தை கொண்டு வந்திருக்காங்க. எப்படிப்பட்ட புகழ் வரணும்? நமக்கு சங்கல்பத்தில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, உயர் புகழ். நம்மளால் ஒருத்தர் ஏதோ ஒரு விதத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க நம்மளை நினச்சி அவங்க சொன்னாங்க இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு புகழ் எல்லாருக்கும் வேணும். அதே மாதிரி நிறைவு ஓங்கும். பொதுவாக இப்போ இதில் ஞாபகம் வர்றது என்னென்னா, கேட்பாங்க, do you need successful life or satisfied life, contented life அப்படிங்கிற மாதிரி. வெற்றியாளர்கள் எல்லாருமே நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னா அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால தான் இங்கே சுவாமிஜி என்ன சொல்கிறாங்க, நிறைவான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். ஆக இந்த ஆன்மீக நெறியை பின்பற்றி நிறைவான ஒரு வாழ்வை வாழ்வோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today, Grandeur Wisdom poem, Heart of the Family Life. Sweet words alone should be used when trying to make peace or settle disputes within the family because they bring immense benefits in their wake. A calm and broad mind capable of withstanding the vicissitudes of the life it's important. Patience and tolerance, which go a long way in establishing a peace, should be abandoned.
Avoid adding fuel to the fire when handling the serious problems. The ability to forgive and forget should be cultivated. Learn to ignore the harsh words of others for the sake of peace. It is common to see the children at a loggerhead and even fighting with their parents today. If children cannot tolerate the parents and vice versa, who else can they put up with in the vast world? Who's to be blamed for all this? Principle and ideals, however noble they may be, can be sacrificed or shelved temporarily for the sake of the life partner, or at least till they begin to see reason. Even jnana gained at the cost of peace within the family is of no use. The practice of simplified Kundalini Yoga, which includes the physical exercise, meditation and introspection, practice like analysis of thoughts, moralization of desire, neutralization of anger, eradication of worries, and finally answer to the questions who I am. It's very important as it's aimed to strengthen the individual physically and mentally. Even a tiny ray of the light helps dispel the darkness. Climbing down a flight of stairs, lamp in your hand, and very different from coming down the same steps in the darkness and certain familiarity with the steps, and when coming down, lamp in your hand makes things even better. The system of Manavalakalai is like a lamp. It helps the practitioner understand all aspects of life and enable him to live a better and more fruitful one. Practice of Kaya Kalpa along with the other practice tones up the nerves and pave the way for their spiritual progress. Life energy plays an important part of Kundalini Yoga. The quantity and quality of the life energy depends on the quantity and quality of sexual vital fluid. The practice of Kaya Kalpa and Kundalini Yoga are complementary to one another. Each one helps reach greater heights with regards to the other, and together they clear the way for happy and prosperous life. So the consciousness expands all over the world from within the confines of the physical body in form of the divine grace. At times, it expands all over the universe, providing peace and tranquility. The consciousness in its expanded state as a peace and tranquility is transformed into the noble settlement of love, compassion, morality, duty, and sacrifice. When it comes into the contact with the people or the other object, but in its unexpanded state, it transforms into evil temperament and deeds that brings pain and misery in their wake. So the sense of duty and responsibility grows as this fact becomes evident. So I rejoice in the warm glow of love and kindness that flows from each one of you and a humble reward for the service to humankind. Thank you for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக தமிழிலே விளக்கம் வழங்கிய மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும், ஆங்கிலத்திலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி ரமாதேவி ரவி அம்மா அவர்களும், அவர்கள் தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட ஐயா செந்தில் சுகுமார் ஐயா பிரம்மஞான கவி பாட வாய்ப்பு இருக்கா?
பாருங்க.
சரி. உலக நல வாழ்த்து பாட நமது பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி அம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமுளைத்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் வீண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.